நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்து குருவே நமக. இன்றைய தலைப்பு அகங்காரம். அதாவது இப்போ நம்ம எதுக்கு கீழே பார்த்துட்ருக்கோன்னா, மோட்சத்துக்கு எதெல்லாம் தடையாக இருக்குது, அதுலேருந்து நம்ம எப்படி விடுபட்டுருக்கலாம். முதல்ல வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் ஓ இந்த தப்பு நம்ம பண்ணுறோன்னே தெரியும். இதுக்கு முன்னாடி ஆசை, ஆசைனா வெறும் அதாவது இப்போ நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஆசைப்படுறது வந்து அது மேண்டேட்ரி. இப்போது நம்ம உழைக்காமல் இருந்துட்டோன்னா அது பெரிய பெரிய தப்பு. நம்ம நம்ம இந்த பிறவி எடுத்துருக்கிறதுக்கு பெரிய தப்பாகிடும் சோம்பேறியாக இருக்கிறது. அதனால ஆசை எப்படி, எதனால் கோபம், எப் ஐ மீன் எந்தெந்த வகைகள், அப்புறம் வேதனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது அகங்காரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அகங்காரம் எதனால் உண்டாகுது, அந்த உ உண்டாகிறதுனால என்னென்ன விளைவுகள் இருக்கு ஆக போகுது, இதுலேருந்து நம்ம விடுவி விடுவிச்சுக்கிறதுக்கு வழிகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஐயன் அகத்திய முனிவர்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதில் மாமுனிவர் அகத்தியர் சொல்கிறாங்க, உலகில் வெகு சாதாரணமாக நான் கேட்டு வரும் சொற்களில் நான், என்னால், என்னுடைய, எங்களின் இப்படிப்பட்ட சொற்கள் மிக சாதாரணமாக மனிதர்களால் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்ற சொற்களாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளடங்கியிருக்கும் செயல்தான் அதுவாகும். அதுதான் அகங்காரம் என்பது. அகங்காரம் வேறு, புத்தி வேறு. புத்தி என்பது தான் அறிந்த ஞானமாகும். வளரும்போது வளர்த்தவரின் வழிமுறைகள், அறிவுரைகள், அடக்க ஒழுக்கங்கள் இவையெல்லாம் சேர்ந்து வளரும் குழந்தைக்கு புத்தியையும் நடத்தையையும் வழிகளையும் கொடுக்கின்றது. வளரும் குழந்தை கற்கும் கல்வியுடன் படைத்த கல்வியையும் அக்கல்வியை அறிந்து அருளும் குரு குருவையும் பொறுத்து புத்தி ஒரு திசையில் வளர்ந்து செல்கின்றது. மனிதன் சான்றோர் மூலமாகவும் தான் வளரும் ஊர் தேசம் இவைகளாலும் பிறகு அறிவு அடைகின்றான். ஆதலால் புத்தி என்பது தன்னாலும் பிறராலும் அறிந்து கற்ற அடிப்படையில் ஓர் நிலையை அடைந்து இருக்கின்றது. புத்திக்கும் அகங்காரத்திற்கும் ஓர் இணைப்பு உண்டு. புத்தி அடைய அடைய தான் இன்னொருவனை விட மேம்பட்டவன் எனும் ஓர் புதிய உணர்வு தன்னுள் இருந்து மலர்கின்றது. அப்பொழுதுதான் புத்தியும் அகங்காரமும் சேர்ந்து தான் என்னும் ஒரு உணர்வினை உண்டு பண்ணுகின்றது. இந்த நான் என்னும் உணர்வு வெளிப்படும் போதுதான் அவனுடைய மனது எப்படிப்பட்டது என்று வெளியாகின்றது. நான் கற்றது அளவற்றது என்று சொல்லும்போது அது அகங்காரம் எனப்படுகின்றது. கற்றது கையளவு என்று அவ்வை பாட்டியார் கூறிய பொருளினை ஆராய்ந்து பார்த்தபோது ஒரு முக்கியமான பொருள் வெளிப்படுகின்றது. அதாவது அண்டத்தில் பரபிரம்மம் கொடுத்து இருக்கும் ஞானத்தில் இவன் கற்றது வெறும் கையளவு மட்டும்தான். இதை அறிந்தவன் நான் என்னும் சொல்லை முற்றிலும் தன் உள்ளத்திலிருந்து அகற்றி வெளியே வீசி எறிந்து விடுகின்றான். அவன் பேசும்போது எனக்கு தெரிந்தது இவ்வளவுதான், நான் கற்றது இவ்வளவுதான் என்று தான் பேசுவான்.
அத்தகைய மனிதன் தன் மேன்மையற்ற மேல் வித்தைகளை படிப்படியாக அறியும் வாய்ப்பினை அடைகின்றான். எந்த மனிதன் நான் தான் அறிவாளி, நான் தான் செயலாளி என்று இப்படியெல்லாம் பேசுகின்றானோ அப்பொழுது அவன் பேச்சுக்கு மதிப்பு அகற்றப்பட்டு விடுகின்றது. நான் என்னும் சொல்லை போல் என்னுடையது எனும் மற்றொரு சொல்லும் கூட அகங்காரத்திற்கு சமமாகும். நான் எனும் பொருள் அகங்காரத்திற்கு அறிகுறி. என்னுடையது என்னும் பொருள் பெருமைக்கு உட்பட்டது. என்னுடையது என்பதை தாழ் தாழ்ந்து அனுபவிப்பது மேலானது. உதாரணமாக, அது என் குழந்தை, இவள் என் மனைவி, இவர் என் தகப்பன், இப்படியெல்லாம் சொல்லும்போது தனக்கும் இன்னொருவருக்கும் இருக்கும் உறவினை குறிக்கின்றது. இப்படியான தன்மை இருக்க வேண்டியது நியாயமானதுதான். என்னுடைய வீடு, என்னுடைய உடை, என்னுடைய வாகனம், இப்படியெல்லாம் சொல்லும்போது தனக்கும் தன்னுடைய பொருட்களுக்கும் இருக்கும் இணைப்பை தெரிவிக்கின்றான். இப்படி சொல்வதில் தவறில்லை. எப்பொழுது தன்னை பற்றியும் தன் உறவினரை பற்றியும் தன் பொருளை பற்றியும் இன்னொருவனுக்கு இணைத்து பங்கிட்டு எடை போட்டு எனது, நான் என்று சொல்லும்போது அது அகங்காரம் என கருதப்படுகின்றது. அகங்காரம் இருப்ப இருப்பவனிடம் அடக்கம் குறைகின்றது, ஆணவம் பெருகுகின்றது. ஆணவம் பொறாமையை உண்டாக்குகின்றது. பொறாமை போரில் கொண்டு போய் நிற்க வைக்கின்றது. இத்தகைய ஈடுபாடுகளில் நிம்மதி சாய்கின்றது. அகங்காரத்தில் பெருமைப்பட்டவன் முடிவில் தோல்வி அடைவான். அகங்காரம் என்பது அழிவுக்கு காரணமாகும். ஆதலால் கற்க கற்க கற்றது கையளவுதான் என்று நினைத்து கற்க வேண்டும். கல்லாதது கடலளவு என்று புரிந்து கொள்ள வேண்டும். தான் கற்ற கல்வியை யாருக்கு எப்படி எவ்வளவு எந்த அளவில் கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது பொருளாகும். இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து நம்ம புத்தக அறிவு மட்டும் இல்லைன்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் இந்த புக்கை ஃபஸ்ட்டு தெரியப்பட தெரிஞ்சிக்க முற்படும் போது ஐயனை பற்றி ஃபுல்லுத்தையும் இது சொல்லியிருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க. நான் பெருமை தான் பட்டுட்டு இருந்தேன். ஆ எனக்கு கிடச்சிருக்கு, எனக்கு இப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு. அப்புறம் நாலு பேர்கிட்ட போயிட்டு இது இது அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிக்க விரும்ப விரும்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் இந்த புக்கை நான் மேலும் மேலும் படிக்க ஆரம்பிக்கும் போதும் அப்புறம் என் கிட்ட இருக்கிற தவறை நான் உணர்ந்துக்கிட்டேன். இதில் லாஸ்ட்டு சொன்ன இந்த பேரால லாஸ்ட் லைன் சொல்லியிருக்காங்கல்ல, அதாவது இந்த விஷயந்தான் மூலப்பொருள்னு நான் நினைக்கிறேன். நான் பண்ண தப்புக்கு அதுக்கான விடைகள் இங்கே இருக்குது. நம்ம கற்றது கையளவு தான், அதாவது கல்லாதது கடலளவு இருக்குது. தான் கற்ற கல்வியை யாருக்கு எப்படி எவ்வளவு எந்த அளவில் கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது பொருளாகும். இதன்படி கேட்டு ந நடந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நமஸ்காரம். இன்றைய நாள் இனிய நாள்.